டேய் கிளம்புடா,
என்னடா என்னாச்சுடா?
இங்கிருந்து கிளம்புடா.
இங்க தாண்டா வர சொன்னாருன்னு சொன்னான்.
போடாங்கிறல, போடா.
அப்போ காவியா அம்மாவோட இருந்து இங்க இருக்காளா?
ம்,
அப்போ காவியா பேயிங் கெஸ்டா வந்தது ஜெய்ய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அப்படிதானே?
உங்களுக்கு புரியல. அவளா வரல, Arjun தான் காவியாவை வம்படியா கூட்டிட்டு வந்து அம்மா வீட்டுல தங்க வச்சிருக்காரு. கேட்டா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு சொல்லுவாரு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. Arjun உக்கு காவியாவை எப்படியாவது ஜெய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளவுதான். அவர் வைஷாலியோட ஃபீலிங்ஸ பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கல. வேணும்னு இப்படி பண்றாரு மாமா. என்ன மாமா சிரிக்கிறீங்க? Arjun மாதிரி நீங்களும் மாறிட்டீங்களா? இது சிரிக்கிறதுக்கான விஷயம் இல்ல. வைஷாலி என்னோட sister. I really care for her. அவ அப்செட் ஆகுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. And yes, Arjun is so insensitive. இப்ப தெரியுதா நான் ஏன் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட பொறுமையை இழந்துட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னேன்னு?
நீ சொல்றது புரியுது. நீ ரொம்ப கவலைப்படுறேன்னு தோணுது. அந்த கவலை எனக்கு இருக்காதா? இதுல Arjun மேல என்ன தப்பு இருக்கு?
என்ன மாமா சொல்றீங்க?
நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. ஒருவேளை ஜெய் வைஷுவை உண்மையா love பண்ணியிருந்தான்னா அவன் அதுல ஃபிக்ஸ் ஆயிருப்பான். அதை யாராலையும் மாத்த முடியாது.
டேய் சீக்கிரம் வாடா.
டேய் என்னடா ஆச்சு? ஏன் இப்படி ஓடி வர? அவரை பாத்தியா?
டேய் லூசாடா நீ, இங்க எவன்டா மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணது? லூசு.
மச்சான், அந்த ஹெச்ஓடி தாண்டா இந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணது. ஏன் என்னாச்சு?
போடாங். அண்ணியும் உங்க மாமா மேல உட்காந்துருக்காங்க. வரும்போது அவங்களோட தான் கார்ல வந்தேன். குரூப் ஸ்டடி பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த டைம்ல அவங்க என்ன பார்த்தாங்க, கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
இதுல என்னடா இருக்கு? அப்படியே சும்மா வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆ சும்மா அப்படியே வந்து ஹெச்ஓடிக்கு லஞ்சம் கொடுக்க வந்தேன்னு சொல்ல சொல்றியா? உங்களுக்கு அவங்கள பத்தி சரியா தெரியாது. கேள்வி கேட்கறதுல இந்தியாவுல நம்பர் ஒன் அவங்க தான். எங்கடா அவன்?
தெரியல மச்சி, போனை போட்டு நீயே கேளு.
டேய் எங்கடா இருக்க?
மாப்பிள்ள, என்னால அங்க வர முடியாதுடா.
என்னடா சொல்ற?
வீட்டுல அப்பா பாத்ரூம்ல வழுக்கி வந்துட்டாரு மச்சான். நானே ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்பதான்டா வந்தேன்.
போயிட்டு வந்தாச்சுல, உடனே கிளம்பி இங்க வா. அந்த ப்ரொஃபசர் உனக்கு மட்டும் தான்டா தெரியும். டேய் இங்க ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு மச்சி, உடனே கிளம்பி வாடா ப்ளீஸ்.
ஏய் மச்சி, சாரி மச்சி. அவரோட பேரும் ஆளும் எப்படி இருப்பார் நான் சொல்றேன், நீயே தேடி கண்டுபிடிச்சுக்கோ மச்சி.
லூசு மாதிரி பேசாத, கடுப்பாயிடுவேன். அவரை நீ தானே பார்த்த, உனக்கு மட்டும்தான் அவரை தெரியும். பணமும் நீ தாண்டா கொடுத்துருக்க. புதுசா யாராவது போனா தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும்.
அப்போ ஒன்று பண்ணு, அவருக்கு ஃபோன் பண்ணி நாம எல்லாரும் நாளைக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லு.
சரி மச்சி.
டேய் வாங்கடா, முதல்ல இடத்த காலி பண்ணுவோம்.
ஆ.